ஆ ஆ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், ரொம்ப சந்தோஷம். ஆ பார்த்தேன் பார்த்தேன். ஆ எல்லாருக்கும் அனுப்பிச்சி விட்றேன், லைக் பண்ணுறேன். ஆ சந்தோஷம். உங்கள் வீட்டுக்காரருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிவிடு. ஆ ஆ பார்த்தேன் பார்த்தேன். ஆ சரி சரி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஆ சரிம்மா, கண்டிப்பாக அனுப்புகிறேன், கண்டிப்பாக அனுப்புகிறேன்.
அம்மா, யாருக்கு வாழ்த்து சொல்கிற?
என் ஃப்ரெண்டுக்குங்க.
கேர்ள் ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்டா?
என்ன விளையாடுறீங்களா?
இல்லை, உனக்கு ஊரெல்லாம் ஃப்ரெண்டு இருக்காங்க, அதனால் யாருன்னு கேட்டேன்.
கேர்ள் ஃப்ரெண்டு தான்.
யார் அது?
மாலதி இருக்கால.
என்ன இன்னைக்கு அவளுக்கு கல்யாண நாளா?
இல்லை இல்லை இல்லை,
பிறந்த நாளா? வேறு எதுக்கு இப்போ நீ வாழ்த்து சொல்ல சொன்ன?
அவங்க வீட்டுக்காருக்கு சுகர் ஹெவியாகிடுச்சான், 400 மேலே வந்துடுச்சான்.
ஐயோ, அப்புறம்?
டாக்டரு 2 வேளை இன்சுலின் போட சொல்லிக்கிறாங்களாம்.
ஆ, அடக்கடவுளே, ஏண்டி சுகர் ஹெவியாகி இன்சுலின் போட சொன்னதுக்கு நீ வாழ்த்து உங்கள் வீட்டுக்காருக்கும் வாழ்த்து சொல்லிட்டுன்ற லூசா நீ?
அட இன்சுலின் அவளை ஹாஸ்பிட்டலில் போய் போடல, அவளே போடுறாளாம்.
ஆ ஆ
அவளே வீட்டுக்காருக்கு போடுற மாதிரி ஃபோட்டோ எடுத்து ஸ்டேட்டஸில் ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராம்லாம் போட்டிருக்கா.
ஆ ஆ
அதான் பார்த்தியான்னு கேட்குறா.
பைத்தியமாவ?
லூசு இல்லை, பைத்தியம் இல்லை, அல்ப.
ஆ, அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
என்னங்க உங்களுக்கு எவ்வளோ இருக்குது சுகரு?
ஆ, எனக்கு நார்மல் தான். நான் கரெக்டாக வாக்கிங் போகிறேன், ஆஃப் சுகர் தான் டீ காஃபியில் யூஸ் பண்ணுறேன். I am ஓகேப்பா.
ம் அதானே, எதுக்கும் இது கிடையாது. இங்கே பாருங்கள், அடுத்த வாரத்தில் நீங்கள் எல்லாத்தையும் மாற்றுறீங்க.
ஆ
வாக்கிங் போகாதீங்க, டயட் எதுவும் கண்ட்ரோல் வச்சுக்காதீங்க.
ஆ ஆ
மாம்பழ ஜூஸு, சாத்துக்குடி ஜூஸு, சப்போட்டா பழ ஜூஸு, பலாப்பழ ஜூஸு, ஐஸ்கிரீமு, குலோப் ஜாமு முக்கியமாக எல்லாம் சாப்பிடுங்க.
ஆ ஆ
சுகர் ஏற்றுங்க.
எதுக்கு என்ன சுகர் ஏற்ற சொல்கிற?
உங்களுக்கு சுகர் ஏறணும், டாக்டர் இன்சுலின் போட சொல்லணும், நான் உங்களுக்கு இன்சுலின் போடணும்.
ஆ ஆ ஆ
அதை ஃபோட்டோ எடுத்து எல்லாருக்கும் நான் பரப்பணும்.
ஏண்டி நீ என்ன லூசாடி? ஆ, உன் ஃப்ரெண்டோடைய வீட்டுக்காரனுக்கு இன்சுலின் போட சொன்னி ஊசி போட்ட மாதிரி நீ எனக்கு சுகரை ஏற்றி எனக்கு இன்சுலின் ஊசி போடணுமா?
ஏங்க சின்ன வயசுலேருந்து எனக்கு டாக்டர் விளையாட்டு தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆ
நான் தான் எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அண்ணனுக்கு, எங்கள் தம்பிக்கு எல்லாருக்கும் நான் தான் ஊசி போடுவேன்.
ஆ ஆ
சரிங்களா? இந்த விளையாட்டை இனிமேல் ஆரம்பிக்க போகிறேன். உங்களுக்கு நான் ஊசி போட போகிறேன்.
என்னது இது? ஏதுடி இது?
வாங்கின்னு வந்துட்டேன். இந்த பாருங்கள், இன்னிலேருந்து ஆரம்பிக்கலாம். முதல்ல இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம், அடுத்தது கரெக்டாக போடுறேன் கரெக்டாக.
டேய் சை.
இல்லைங்க போட்டுக்கோங்க, நல்லா இருக்குங்க.